ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சமயம் பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் தற்போது தன்னுடைய தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை எடுத்து கூறி அவங்க மீண்டும் அமைச்சர் பதவியை பெற போகிறாங்களாம். அதற்காக தற்போது பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சமயத்தை பார்த்து அவங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. விரைவிலேயே அவங்களுடைய கைக்கு அமைச்சர் பதவியும் வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அவங்க நகர்த்தக்கூடிய காய் தற்போது அரசியல் காலத்தில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். திமுகவின் ஆட்சியில் மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சர் பதவி தற்போது அவங்களுடைய கைவசம் இல்லை. அமலாக்கத்துறை நடவடிக்கையின் காரணத்தினால அவங்க பார்த்தீங்கன்னா சிறைக்கு செல்ல நேரிட்டது. அவங்க சிறையில் இருந்து வெளிவந்த உடனே அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டாலுமே நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நீதிபதி ஓட்கா அவர்கள் தலைமையிலான பெஞ்ச் இந்த வழக்கை விசாரித்து கொண்டிருக்கும் போது அவங்க ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடரும் பட்சத்தில் அவங்க சாட்சியங்களை அளிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதனால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. இதனால் பதறிப்போன செந்தில் பாலாஜி அவர்கள் உடனடியாக பார்த்தீங்கன்னா தாமாக முன் வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை அவங்க ராஜினாமா பண்ணாங்க. தற்போது மீண்டும் அவங்க அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணாங்க அப்படின்னா தற்போதும் பார்த்தீங்கன்னா அது நீதிபதி ஓட்கா அவர்களுடைய தலைமையிலான பெஞ்சிடம் விசாரணைக்கு தான் போகும். தற்போது அவங்க இந்த வழக்கில் மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் தற்போது மேல்முறையீடு பண்ணாமல் இருக்காங்க. விரைவிலேயே, அதாவது மே 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தற்போது 65 வயதை எட்டக்கூடிய நீதிபதி ஓட்கா அவர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணிக்காலம் முடிவுக்கு வர இருக்குது. இதன் காரணத்தினால அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கு வேறு ஒருவர் தலைமையிலான பெஞ்ச் தான் நீதிபதிகள் குழுவாக அங்கு அமையக்கூடும். அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு மாதம் காலம் கழித்து தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் தன் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை எடுத்துரைத்து அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மனு ஒன்று தாக்கல் செய்ய போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது இந்த ஒரு வழக்கை அமலாக்கத்துறை எவ்வளவு நாட்கள் விசாரணை நடத்துவாங்க அப்படின்னும் இந்த வழக்கை அடுத்த 3 மாதத்துக்குள் விசாரித்து முடிக்க வேண்டும் அப்படின்னு தற்போது அமலாக்கத்துறைக்கு நீதிபதி சார்பில் இருந்து உத்தரவு போட வேண்டும் அப்படின்னும் அந்த மனுவில் அவங்க குறிப்பிட போகிறாங்களாம். அது மட்டுமில்லாது இந்த வழக்கு விசாரணை முடிவதற்கு இன்னும் காலதாமதம் ஆகும் பட்சத்தில் தனக்கான அமைச்சர் பதவியை மீண்டும் கொடுக்க வேண்டும் அப்படின்னும் அமைச்சராக தொடர்வதில் எந்த ஒரு தடங்களும் தனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னும் அவங்க அந்த மனுவில் குறிப்பிட போகிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் தற்போது அமலாக்கத்துறையின் வழக்கில் சிக்கி இருப்பதன் காரணத்தினால அவங்க அனைவருமே தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வது இல்லை. அனைவருமே அவங்களுடைய அமைச்சர் பதவியில் தொடர்ந்து கொண்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்காக மட்டும் எதற்கு இந்த ஜாமீனை வைத்து மிரட்டி தற்போது அமைச்சர் பதவியை பிடுங்க வேண்டும் அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்ப போகிறாங்க. மேலும் இந்த அமைச்சர் பதவி தன்னுடைய கைக்கு வந்தவுடன் தான் எந்த ஒரு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சியங்களை அளிப்பதற்கு முயற்சி செய்ய போவதில்லை அப்படின்னும் அதற்காக பிரமாண பத்திரத்தை தற்போது தாக்கல் செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பிரமாண பத்திரம் இவங்க தாக்கல் செஞ்சுட்டாங்க அப்படின்னா இவங்க ஏதேனும் தவறு செய்யும் பட்சத்தில் நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தண்டனையை அப்படியே இவங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லக்கூடிய அந்த ஒரு புதிய விதி. இதற்கும் தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் தயாராக இருக்காங்க. விரைவிலேயே தற்போது ஓட்கா அவர்கள் தலைமையிலான அந்த நீதிபதி குழு பணி ஓய்வு பெற்ற உடனே அடுத்த மாதமே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ஒரு மனுவை தாக்கல் செய்ய போகிறாங்க. இதன் மூலமாக செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைப்பதற்கு தற்போது அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.